நண்பர்கள் வணக்கம். இன்னும் விடுப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே நல்ல தரத்தில் ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரே இடத்துல விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல டாப் குவாலிட்டியில் ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய மாடு. ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குதுங்க மாடு. நல்ல நீட் போக்கு, வாட்டர் சட்டம் எல்லா பொறுப்புலையும் இருக்குது. நல்ல தெளிவான முகலட்சணமான மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. 6 பல் தலையீத்து வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு ஒரே கடிதாரில் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கலாங்க. பண்ணை முறைக்கு மாடு தேர்வு செய்கிறவங்களும் தாராளமாக தேர்வு செய்யலாம். இல்லை ஒரே மாடல் நல்ல தரமான மாடாக தலையீத்துல அதிக கறவைத்திறன் கறக்கூடிய மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லா ஃபுல்லாக மடி எடுக்கும். தலையீத்தில் ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகபட்சமாக ஒரு 18 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 10-8 வந்து பார்த்திங்கன்னா கறவை கறக்கக்கூடிய மாடுங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டிலே வந்து பார்த்திங்கன்னா மாடு இருக்குதுங்க. நீ நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்கறது கூட மாடு சின்னதாக தெரியுற மாதிரி இருக்கலாம். நல்ல பெரிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 83,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மாட்டை நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. 4 காம்பு சீர்வரிசை எல்லாமே தெளிவாக இருக்குது. கண்டிப்பாக இன்னும் 15 நாள் அவ்வளோ வச்சு ஃபுல்லாக மடி எடுக்கும். கறவை நல்ல ஒரு கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு இருக்குதுங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஜெர்சி கிராஸ் தாங்க. ஒரு ரேர் கலரான மாடு. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக இருக்குதுங்க. பல் 6 பல் போட்டிருக்குதுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு. தலையீத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறவையும் கறந்துக்கிட்டு இருக்குது. சினையும் வந்து பார்த்திங்கன்னா கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்ட மாடுங்க. நல்லா மடிசெட் இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 நேரம் சேர்ந்து ஒரு 5 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 2 ரெண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை குறையாமல் கறக்கலாங்க. நல்லா அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா தற்போது 5 மாதம் வந்து பார்த்திங்கன்னா சினை நிறைவுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. 6 பல்லு ரெண்டாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று ரெண்டாவது கன்றுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இளங்கறவையில் 2 நேரம் சேர்ந்து ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குதுங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாம் நீத்து கன்று போடும்போது வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு 11, 12 வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற விலையிலேருந்து கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 36,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையான மட்டும் காண பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட காலையில் யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சார் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அது நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.